Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திற்கான rasipalan பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மேஷராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை எவ்வளவு வலிமையாக இருக்கும்னு சொல்லுங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியா வர்றவங்க. அவங்களுக்கு பொதுவாகவே அவங்களுடைய பலம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை தான். எந்த விஷயமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையும் தன்னம்பிக்கையுடன் போராடக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க மேஷராசிக்கு.
மேஷராசிக்காரங்களுக்கு பண வரவுக்கான வழிகள் என்னென்னு?
இந்த செப்டம்பர் மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளை தருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இரண்டில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டாம் அதிபதி குரு பகவான் அவருடைய பார்வையினால அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகளும், அதே மாதிரி இந்த மாதம் அவருடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் பாவத்தில் இருக்கார். அதனால நல்ல மாற்றங்களும் ஏற்படும்.
மேஷராசிக்காரங்களுக்கான சகோதர சகோதரி உறவுகள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மேஷ ராசிக்காரங்களுக்கு ராசிநாதனே செவ்வாய் பகவான் தான். அவங்க வந்து ராசிநாதன் மூன்றாம் பாவத்திலே தான் போறார் இந்த மாசத்துல ஆரம்பத்துல. அதனால இந்த மாசம் அப்படிங்கிறது சகோதர சகோதரிகளும் நல்ல ஒற்றுமையுடன் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்குறது, இல்லைன்னா அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சுப செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ஏற்படும்.
இந்த ராசிக்காரங்களுடைய அம்மாவிற்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும்ன்றத சொல்லுங்க.
இந்த மாதம் மேஷ ராசியினுடைய நான்காம் பாவமாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாசத்தினுடைய மூன்றாம் தேதியே அமாவாசை வருகிறது. அதுவும் திங்கட்கிழமை வருகிறது. இந்த செப்டம்பர் ரெண்டு வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை. இதற்கு அஸ்வத்த பிரதக்கரம் செய்யக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு பேரு. ராசிநாதன் இதில் சந்திரன் வந்து அமாவாசையில் அதுவும் சூரியனுடன் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பு வர்றதுனாலையும், அதுபோல் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் நல்லா ஒரு வலிமையாக வரக்கூடிய காலமும் இருக்குங்கிறதுனால தன் ஜாதகருக்கும் தாயாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மன ஒற்றுமை இருக்கும். தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
செப்டம்பர் மாசத்துல மேஷராசிக்காரங்களுடைய குழந்தைகளுக்கு எப்படி இருக்கு?
மேஷ ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம். இந்த மாசத்துல ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் மேஷராசிக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதுவும் பதினேழாம் தேதிக்கு மேல ஆறாம் பாவத்துல போறார். அதனால குழந்தைகள் வழியில நல்ல செழுமைகள் ஏற்படும். குழந்தைகளால் நல்ல பெருமைகளும் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்படும்.
இந்த மாசம் மேஷராசிக்காரங்க கடனை வந்து எளிதில் கட்டி முடிப்பாங்களா?
மேஷராசிக்காரங்களுக்கு ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐந்தாம் பாவத்துல போறார். ஐ ஆறாம் அதிபதி ஐந்தில் போகக்கூடிய காலம் பொதுவாகவே கடன்கள் நிவர்த்தி ஆகும்படியான நல்ல காலம். அதனால கடன்கள் இந்த மாதம் வெகுவாக குறைவதற்கு மேஷராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த மாசம் மேஷ ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணைவருக்கு எப்படி இருக்கும்?
மேஷராசிக்கு ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த மாதத்துல அவர் வந்து நல்ல இடம் அப்படின்னு பேரு. அதாவது எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருக்கார். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சப்தமஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி ரோகஸ்தானத்துல இருக்கிறதுனால அதாவது இவங்களுக்கும் இவங்க கொஞ்சம் பொருள் சம்பாதிப்பதன் ரீதியாகவோ அல்லது வேறு ஏதாவது நிமித்தமாகவோ தன்னுடைய வாழ்க்கை துணைவரிடமிருந்து கொஞ்சம் பிரிந்து சென்று அந்த விஷயத்தை முடித்து மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கு இந்த செப்டம்பர் மாதம்.
இந்த மாசம் இந்த ராசிக்காரங்க சந்திக்கிற தடைகள் என்னென்ன இருக்கும்?
மேஷ ராசிக்காரங்க இந்த மாசத்துல முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் பிஸ்னஸ். எது எதுலெல்லாம் அவங்க பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ இல்லது ஊடுபடியாக தொழில் செய்கிறாங்களோ அதில் கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானாதிபதியாக இருப்பவர் செவ்வாய் பகவான் மூணாம் பாவத்தில் போகிறதுனால இப்படியான ஒரு பலன் ஏற்படுறது. இதற்கு முருகப்பெருமானை வணங்கி வருவது நல்ல பலன்களை கொடுக்கும்.
இந்த மாசம் இந்த ராசிக்காரங்களுடைய அப்பாவுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
மேஷ ராசியினுடைய ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து மூன்றாம் பாவத்துல செல்வதனால தந்தையாருக்கும் மேஷராசிக்காரங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உறவுகள் அதிகரிக்கும்.
இந்த மாசம் இந்த ராசிக்காரங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
வாழ்வாதாரம் இந்த மாசத்துல கொஞ்சம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சனி பகவான் பதினோராம் இடத்துல போறார், ஜீவனஸ்தானாதிபதி. அதனால வாழ்வாதாரங்கள் நிச்சயமாக மேஷராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உயரும்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எங்கெல்லாம் புகழ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
இவங்க வந்து பதினொன்னாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால சமூகத்துல நல்ல ஒரு உயரிய அந்தஸ்துகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மட்டுமல்ல, சனி பகவானினுடைய வக்கர காலங்கள் போய்கொண்டு இருக்கிறதுனால அதிகப்படியான நன்மைகளும் எதிரிகள் வியக்கும்படியான நல்ல வளர்ச்சிகளும் மேஷராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் அமையும்.
இந்த ராசிக்காரங்க வெளிநாட்டில் வாழ்பவர்களா இருந்தா அவங்க வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
மேஷராசிக்காரங்க வெளிநாட்டில் வாழக்கூடிய அவங்களுக்கு அல்லது வெளிநாடு போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாசமா இருக்கு. ஏன் அப்படின்னா பன்னிரெண்டாம் பாவத்திலே செல்லக்கூடிய ராகு பகவான் வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோக பலனை வழங்குகிறார். முன் சொன்ன மாதிரி மேஷராசிக்காரங்க அந்த செப்டம்பர் மாசத்துல முருகப்பெருமானை வணங்கி வந்தாங்க அப்படின்னா அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துல போறாரு.
அதனால முருகப்பெருமானை வணங்கி வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன்களை அதிகமாக பெறுவார்கள். செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimaya channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.